அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் மே பன்னிரெண்டு முதல் மே பதினெட்டு வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இந்த வார ராசி பலன்களை பார்த்து தெரிந்து கொள்வோம். இந்த வாரம் மேஷ ராசிக்காரர்களுக்கு முந்தைய வாரத்தை விட குறைவான லாபத்தையும் வெற்றியையும் தரும். இந்த வாரம் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில பெரிய பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இதன் காரணமாக உங்கள் தொழிலில் மற்றும் வணிகத்தில் நீங்கள் குறைந்த கவனம் செலுத்த முடியும். இந்த வாரம் உங்களுக்கு உடல் நலத்திலும் கொஞ்சம் தொந்தரவாக இருக்கலாம். எல்லா வகையான சிரமங்களுக்கும் மத்தியில் உங்கள் சிறந்த நண்பர்களும் உங்கள் காதல் துணையும் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருப்பார்கள். காதல் உறவுகளின் கவனமாக செல்லுங்கள். உங்கள் உறவில் எந்த வகையான தவறான புரிதலும் வளர விடாதீர்கள். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வார அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஏழு. ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நல்ல மற்றும் அதிர்ஷ்டகரமானது. பணியிடத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் வேலையை பாராட்டுவார்கள். இந்த வாரம் உங்கள் பணியிடத்தில் சில முக்கியமான பொறுப்புகளை பெறலாம். மூதாதையர் சொத்துக்களை பெறுவதில் உள்ள தடைகள் நீங்கும். வீடு மற்றும் குடும்பம் தொடர்பான எந்தவொரு பிரச்சனையையும் தீர்க்கும் போது பெற்றோரிடமிருந்து முழு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் பெறுவீர்கள். வாரத்தின் நடுப்பகுதியில் வீட்டில் ஒரு அன்பானவரின் வருகையால் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். இந்த நேரத்தில் சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். காதல் உறவின் பார்வையில் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அன்புக்குரிய துணையுடன் அன்பும் நல்லிணக்கமும் நிலைத்திருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் பதினைந்து. மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நல்ல வாரமாக இருக்கும். இந்த வாரம் வாழ்வாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்க்கப்படும். மறுபுறம் ஏற்கனவே வேலையில் இருப்பவர்கள் பணியிடத்தில் சில முக்கியமான பொறுப்புகளை பெறலாம். பொருளாதார கண்ணோட்டத்தில் இந்த வாரம் உங்களுக்கு நன்மை பயக்கும். கடந்த காலத்தில் ஒரு திட்டத்தில் செய்ய செய்யப்பட்ட முதலீட்டிலிருந்து இந்த வாரம் நீங்கள் பெரிய நன்மையை பெறலாம். தொழிலை விரிவுபடுத்தும் திட்டம் பலனளிப்பதாக காணப்படும். நீங்கள் நீண்ட காலமாக நிலம் மற்றும் கட்டிடங்களை வாங்கவும் விற்கவும் திட்டமிட்டிருந்தால் பெரிய வெற்றியை அடையலாம். நீதிமன்றம் தொடர்பான வழக்குகளில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரலாம். வீடு மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து. கடகராசி நேயர்களே, கடகராசிக்காரர்கள் இந்த வாரம் தங்கள் எந்த வேலையிலும் கவனக்குறைவாக இருப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் அவர்களின் வேலை கெட்டுப்போகும் கூடும். வேலையில் இருப்பவர்கள் இந்த வாரம் தங்கள் இலக்குகளை அடைய பணியிடத்தில் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் உங்கள் எதிரிகள் உங்கள் வேலையை கெடுக்க சதி செய்யலாம் என்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். காகித வேலைகளை செய்யும் போது மிகவும் கவனமாக இருங்கள். வாரத்தின் பிற்பகுதி வணிகத்திற்கு சற்று சவாலான சவாலாகத்தான் இருக்கும்.
இந்த நேரத்தில் வேலையில் மெதுவான வேகம் உங்களை தொந்தரவு செய்யும். தொழில் தொடர்பான பயணம் சோர்வாக இருக்கும். மேலும் எதிர்பார்த்ததை விட குறைவான லாபத்தையே தரும். வாரத்தின் பிற்பகுதியில் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது காதல் துணையுடன் ஏதாவது ஒரு தவறான புரிதல் ஏற்படலாம். அதை உங்கள் நலம் விரும்பி தீர்க்க உதவுவார். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று. சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசிக்காரர்கள் இந்த வாரம் தங்கள் வேலை மற்றும் உறவினர்களின் நடத்தையால் சற்று அதிருப்தி அடையக்கூடும். இருப்பினும் நீங்கள் சிந்தித்து அல்லது புரிந்து கொள்ள முயற்சிக்கும் அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்காது. இந்த வாரம் தொடர் தொடர்பு கொள்வதன் மூலம் உங்கள் வேலையை சரியான நேரத்தில் முடிக்க முயற்சித்தால் நீங்கள் தேவையற்ற மன அழுத்தத்தை எடுக்க வேண்டியதில்லை. வீட்டிலும் வெளியிலும் உள்ள அனைவரையும் சமரசம் செய்து உங்கள் வேலையை செய்ய வேண்டியிருக்கும். தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகி வருபவர்கள் விரும்பிய பலன்களை பெற கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். வாரத்தின் நடுப்பகுதியில் உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான திட்டத்தில் நீங்கள் பணியாற்றலாம். ஆனால் அவ்வாறு செய்யும்போது உங்கள் நலம் விரும்பிகளின் கருத்தை நீங்கள் கேட்க வேண்டும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. அதிர்ஷ்ட எண் நான்கு. கன்னிராசி நேயர்களே, கடந்த வாரத்தை விட கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிகவும் புனிதமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும். இந்த வாரம் உங்கள் திட்டமிட்ட வேலை சரியான நேரத்தில் முடிக்கப்படும். மேலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் விரும்பிய வெற்றியையும் நன்மைகளையும் பெறுவீர்கள். தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு வார தொடக்கத்தில் சில நல்ல செய்திகள் கிடைக்கலாம். தொழில் செய்வதிலோ அல்லது வெளிநாட்டில் தொழில் செய்வதிலோ உள்ள பெரிய தடை நீங்கும். இந்த நேரத்தில் உங்கள் தொழிலை முன்னோக்கி எடுத்துச் செல்ல நீங்கள் நீண்ட தூரம் பயணிக்கலாம். பயணம் இனிமையாகவும் நன்மை பயக்கும். வாரத்தின் நடுப்பகுதியில் அரசாங்கத்துடன் தொடர்புடைய ஒரு செல்வாக்கு மிக்க நபரின் உதவியுடன் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலை நிறைவடையும். ஒரு சிறப்பு நபரின் உதவியுடன் ஒரு நன்மை பயக்கும் திட்டத்தில் சேர உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் கிரீம். அதிர்ஷ்ட எண் ஒன்பது. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நல்ல விஷயம் என்னவென்றால் உங்கள் ஓட்டம் மற்றும் கடின உழைப்பின் முழு பலனையும் நீங்கள் பெறுவீர்கள். வாரத்தின் தொடக்கத்தில் உங்கள் தொழில் அல்லது வணிகம் தொடர்பாக நீங்கள் நீண்ட தூர பயணிக்க வேண்டியிருக்கும். பயணம் இனிமையானதாக இருக்கும் மற்றும் விரும்பிய பலன்களை தரும். பணியிடத்தில் மூத்தவர்கள் மற்றும் இளையவர்களிடமிருந்து சிறப்பு ஆதரவை பெறுவீர்கள். இதன் காரணமாக உங்கள் எதிரிகளை எளிதாக வெல்ல முடியும். இந்த வாரம் பணியிடத்தில் உங்களுக்கு ஒரு சிறப்பு பதவி அல்லது பொறுப்பு கிடைக்கலாம். நீதிமன்றம் தொடர்பான வழக்குகளில் உங்களுக்கு பெரும் நிவாரணம் கிடைக்கலாம். உங்கள் எதிரிகள் தாங்களாகவே உங்களுடன் சமரசம் செய்ய முன்முயற்சி எடுக்கலாம். ஒரு மூத்த அல்லது செல்வாக்கு மிக்க நபரின் உதவியுடன் நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான ஒரு தகராறு தீர்க்கப்படலாம். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் பத்து.
விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வாரம் தங்கள் உடல்நலம் மற்றும் உறவுகள் இரண்டிலும் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். பருவகால நோய்களை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். பழைய நோய்கள் மீண்டும் தோன்றினால் அவற்றை புறக்கணிக்காதீர்கள். இல்லையெனில் நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருக்கும். அத்துடன் உடல் மற்றும் மன வலிமையை அனுபவிக்க வேண்டியிருக்கும். இந்த வாரம் மாணவர்கள் படிப்பில் ஆர்வத்தை இழக்க நேரிடும். பெரும்பாலான இளைஞர்கள் தங்கள் நேரத்தை வேடிக்கையாக செலவிடுவீர்கள். வணிக கண்ணோட்டத்தில் இந்த வாரம் மிதமான பலனளிக்கும். மறுபுறம் வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை இருக்கலாம். அதை முடிக்க அதிக கடின உழைப்பும் முயற்சியும் தேவைப்படும். வாரத்தின் நடுப்பகுதியில் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். எனவே இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களின் சிறிய விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். உங்கள் பேச்சை கட்டுப்படுத்துங்கள். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் தங்கள் தொழில் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காண பல பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் இதன் பலனை பெற உங்கள் நேரத்தையும் சக்தியையும் நீங்கள் நிர்வகிக்க வேண்டும். வேலை செய்பவர்கள் தங்கள் வேலையை நாளைக்கு ஒத்திவைப்பதையோ அல்லது வேறு ஒருவரிடம் விட்டு விடுவதையோ தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் ஏற்கனவே செய்த வேலை கெட்டுப்போகலாம். வணிகர்கள் வாரத்தின் முதல் பதி பகுதியில் விரும்பிய லாபத்தை பெறுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் வணிகம் வேகமாக முன்னேறுவதை காணலாம். ஆனால் அதே நேரத்தில் வளர்ந்து வரும் தொழிலை கையாள்வது மற்றும் அதிகபட்ச லாபத்தை பெறுவது குறித்து கவலை இருக்கும். வாரத்தின் பிற்பகுதியில் உங்கள் வேலையுடன் உங்கள் ஆரோக்கியத்தையும் கவனித்துக் கொள்ள வேண்டியிருக்கும். உடல் மற்றும் மன வலியை தவிர்க்க இந்த நேரத்தில் உங்கள் உடல் நலம் மற்றும் உணவில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். நீங்கள் வேலை தேடுகிறீர்கள் என்றால் இதற்காக நீங்கள் இன்னும் கொஞ்சம் காத்திருக்க வேண்டியிருக்கும். திருமண வாழ்க்கையில் இனிமையை தக்க வைத்து கொள்ள உங்கள் துணையிடம் நேர்மையாக இருங்கள். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் ஊதா. அதிர்ஷ்ட எண் ஆறு. மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் கவலையான பலன்களை தரும். வாரத்தின் முதல் பாதி வாரத்தின் இரண்டாம் பாதியை விட உங்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை தரும். இந்த நேரத்தில் உங்கள் திட்டமிட்ட வேலை சரியான நேரத்தில் எளிதாக முடிவடையும். இந்த நேரத்தில் நீங்கள் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள். பணியிடத்தில் மூத்தவர்கள் மற்றும் இளையவர்களிடமிருந்து முழு ஆதரவையும் ஒத்துழைப்பையும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும். நிதி கண்ணோட்டத்தில் வாரத்தின் முதல் பாதி உங்களுக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். வாரத்தின் இரண்டாம் பாதியில் வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். காதல் உறவுகளில் காதல் துணையுடனான உறவு நன்றாக இருக்கும். மேலும் அவருடன் அவளுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு.
கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்கு இந்த வாரம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். வார தொடக்கத்தில் குடும்பம் தொடர்பான சில பிரச்சனைகள் உங்கள் கவலைக்கு ஒரு பெரிய காரணமாக மாறும். இந்த நேரத்தில் உங்கள் உடல் நலம் மற்றும் உறவுகளில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த வாரம் உங்களை தவறாக வழிநடத்த அல்லது உங்கள் வேலையை கெடுக்க முயற்சிக்கும் நபர்களிடம் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த வாரம் நீங்கள் வதந்திகளை நம்புவதையும் மற்றவர்களின் விஷயங்களில் தேவையில்லாமல் தலையிடுவதையும் தவிர்க்க வேண்டும். வாரத்தின் நடுப்பகுதியில் பருவகால நோய் அல்லது பழைய நோய் காரணமாக நீங்கள் உடல் வலியை அனுபவிக்க வேண்டியிருக்கும். நீங்கள் தனிமையில் இருந்து உங்கள் உணர்வுகளை யாரிடமாவது வெளிப்படுத்த நினைத்தால் சரியான நேரத்திற்காக காத்திருக்க வேண்டும். வாழ்க்கையில் கடினமான காலங்களை உங்கள் மனைவி உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். அதிர்ஷ்ட எண் பதினொன்று. மீனராசி நேயர்களே, மீனராசியினருக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டம். நீங்கள் நீண்ட காலமாக வேலை தேடி அலைந்து கொண்டிருந்தால் இந்த வாரம் உங்கள் விருப்பம் நிறைவேறும். அதே நேரத்தில் ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களின் மரியாதை அதிகரிக்கும். மேலும் அவர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும். வேலையில் மாற்றம் அல்லது இடமாற்றத்திற்காக நீங்கள் முயற்சித்திருந்தால் இந்த வாரம் நீங்கள் இந்த திசையில் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் வெற்றி பெறும். வாரத்தின் தொடக்கத்தில் தொழில் தொடர்பான சில சிறிய தடைகள் வரக்கூடும். ஆனால் உங்கள் விவே விவேகத்தால் அவற்றை நீங்கள் சமாளிக்க முடியும். வணிக கண்ணோட்டத்தில் வாரத்தின் பிற்பகுதி உங்களுக்கு மிகவும் நல்லதாகவும் நன்மை பயக்கும் விதமாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் தொழிலில் விரும்பிய லாபத்தை பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் மெரூன். அதிர்ஷ்ட எண் பனிரெண்டு. இந்த வாரம் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள விருப்பம் இருந்தால் please subscribe my YouTube channel.